அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துஆ கபூலாகக்கூடிய, ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரினுடைய ஏராளமான சிறப்புகளை நம்ம சுருக்கமாக ஒரு 9 சிறப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் நம்ம அவசியம் ஓத வேண்டிய ஒரு திக்ரு அப்படின்னா அது இந்த திக்ரு தான். ஏன்னா இந்த திக்ருக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாக்கக்கூடியது. இன்னும் இதை ஓதாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக பலன் கிடைக்கும். அந்த திக்ரானது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதிய அந்த திக்ரு தான். இந்த திக்ரை லைலத்துல் கத்ரினுடைய இரவை தேடக்கூடிய இந்த நேரத்தில், இந்த மகத்தான நாளில் நம்ம ஒவ்வொருவருமே இந்த திக்ரை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் 313 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா 9 விதமான பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அந்த பலன்களை நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல அல்லாஹ் தஆலா குடும்பத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். அடுத்தது தீராத நோய்க்கு இந்த திக்ர் ஒரு மருந்தாக இருக்குது. மூன்றாவது மனக்கவலையை நீக்கும். இன்னும் மனக்கசப்புக்கள், இன்னும் மன அழுத்தம், இது எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா முற்றிலுமே நீக்கிடுறான். கடன்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். கடன் சுமையில் இருந்தால் கூட இந்த திக்ரை 313 முறை நம்ம ஓதும்போது அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா லேசாக்கி தர்றான், இலகுவாக்கி தர்றான். அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்காக தேடக்கூடியவங்க ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இன்னும் மனதிற்கு பிடிச்ச ஒரு திருமணம் நடைபெறதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, தடைகளை இது முற்றிலுமாக நீக்கி உங்களுக்கு மனதிற்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். இன்னும் ஹலாலான செல்வத்தை அல்லாஹ் தஆலா அதிகமாக்கி கொடுக்குறான். இதை தவிர நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம எல்லோருமே செல்வத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கோம். அதுவும் ஹலாலான ஒரு செல்வத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். அடுத்தது ஈமானில் உறுதி கிடைக்குது. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு துவாவை நம்மள பலருமே கேட்கக்கூடியவங்களாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நமக்கு தேவையானது செல்வம் கேட்குறோம், நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை நீக்கும்படி நம்ம கேட்குறோம். ஆனால் ஈமானக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கறது கிடையாது. எனவே இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதும்போது அல்லாஹ்வின் மீது உறுதியான ஈமான் உங்களுக்கு ஏற்படுது. இந்த ஈமான் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி நீங்கள் கேட்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்துருவான்.
எனவே நீங்கள் எப்போதுமே துஆ கேட்கும்போது யா அல்லாஹ்வே என்னுடைய ஈமானில் எனக்கு உறுதியை கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இந்த ஒரு வார்த்தை தான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய இன்னும் நமக்கு சிறப்பானதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ. எனவே இந்த துஆவை கேட்க மறந்துடாதீங்க. அடுத்தது நம்ம ஓதுறதுல ஒன்பதாவது விஷயமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஹலாலான தேவைகள் எதை கேட்டாலுமே அல்லாஹ் நமக்கு கபூல் செய்கிறான். ஏன்னா நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை யார் ஓதி கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா மறுக்காம கொடுத்துருவான் அப்படின்னு. எனவே இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தை. இது திருக்குரானுடைய ஒரு வார்த்தை, இன்னும் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பலன் கொடுத்த ஒரு வார்த்தை. எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம 313 முறை ஓதலாம். அல்லது ஒரு நாளில் ஒரு முறையாவது 313 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா இந்த 9 சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் திருக்குரானை ஓதக்கூடிய ஒரு நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் நமக்கு தெரியாத பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்கள்லையாவது இது போன்ற சிறந்த துஆ கபூலாகக்கூடிய இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய சக்தி மிகுந்த திக்ருகளை நம்ம ஓத ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த இறுதி நாட்களில் நம்ம அதிக அளவில் இந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.